நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஒரிஜினல் நாட்டுக்கோழி சந்தையில் தான் இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் ஒரிஜினல் நாட்டுக்கோழியில் என்ன விலை, என்னென்ன சேவல் வந்திருக்கு, விலை வந்திருக்குது என்னங்கிறத முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்மளும் வீடியோ போடுறது கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க வெடையாக இருந்தாலும் சரிங்க, இல்லை சேவலாக இருந்தாலும் சரிங்க, வாங்கணும் விற்கணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்க. எப்படின்னா விற்கணும்னாலும் சரிங்க, வாங்கணுன்னாலும் சரி, நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நாட்டுக்கோழி நம்ம சந்தைக்கு நிறையா வருது வார வாரம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ அஞ்சு கிலோ சேவலிருந்து இருக்குதுங்க. அரை கிலோலேருந்தே இருக்குது நம்மளுக்கு. சிறுவடையாகட்டும் பெருவடையாகட்டும் எல்லா வகையான கோழியுமே நம்மளுக்கு வருது. கின்னி கோழி, வான்கோழி, வாத்து, ஃபேன்சி வா கோழிகள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கடக்நாத்துங்கிற மாதிரி அது மாதிரி இருக்குது. இடவெட்டு கோழிகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வருது. நமக்கு வளர்ப்புக்கு இருந்தாலும் சரிங்க, இல்லை கறிக்காக இருந்தாலும் சரி, நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நம்ம அதிகமான கோழிகள் நம்ம சந்தைக்கு வருது வார வாரம் சனிக்கிழமை. ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிலோ இல்லைங்க, ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டு காசு இருபது ரூபா வசூல் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கிறாங்க. நம்ம சந்தைக்குள்ளேயும் சரிங்க, இல்லை சந்தைக்கு வர வழியிலையும் சரிங்க, நம்ம கோழி கொண்டு வரும்போது பார்த்தோம்னா நிறையா வியாபாரிங்க இருந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம சந்தைக்கு முன்னாடியே வாங்கிட்டோம்னா கேட்டு காசு இருக்காது. சந்தைக்குள்ளே வந்தோம்னா ஒரு கோழிக்கு இருபது ரூபா கேட்டு காசு. இந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த விளையாட்டுக்காக பயன்படுத்துகிற சேவல்லாம் நிறையா கொண்டு வராங்க. அதெல்லாம் பறவை இல்லாத ச சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்கு ப பயன்படுத்தக்கூடிய சேவல்லாம் பார்த்திங்கன்னா சரியாக பறவை இல்லை, கோழி சுறுசுறுப்பு இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குமே எடைக்கு போட்டுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ உயிரடையே வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட போகுதுங்க. அறுநூறு, அறுநூற்றி இருபது, அறுநூற்றி பத்து, அறுநூற்றம்பது ரூபா கோழியோட விலை எப்படின்னா சைஸை பொறுத்துங்க, எடையை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா வாத்து குஞ்சு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிண்ணி கோழியிலேருந்து எல்லாமே வளர்ப்புக்கும் இருக்குது, கறிக்கு ஆகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கெல்லாம் விளையாட்டுக்கு பயன்படுத்த சேவல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா மூணு கிலோ, நாலு கிலோ, மூன்றரை கிலோ, நாலரை கிலோ இது மாதிரி சைஸில் சேவல்லாம் இருக்குது. சரியாக பறவை இல்லாத சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க கறிக்காக கொடுத்துட்டு போயிடுறாங்க. அது மாதிரி சேவல் வேணுனாலும் நம்ம கறிக்காக வாங்கி வளர்த்திக்கலாம். இல்லை கறிக்கு கசாப்பு கடைக்கு வேணுனாலும் நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா விடையும் நிறையா இருக்குது, கன்னி விடையும் இருக்குது. இந்த கறிக்காக வளர்த்தணும், பண்ண முறையில் வளர்த்தணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து இது மாதிரி நல்லா ஒரிஜினல் தரமான சேவல்லாம் வந்து வேங்கணும் வாங்கணும் அப்படின்னா கூட சரிங்க. அதே மாதிரி வந்து வளர்ப்புக்கு கோழி வேணும், இல்லை வந்து ஒரிஜினல் நல்லா பெருவடை ஒரிஜினல் நாட்டுக்கோழியே வேணும், நாங்கள் பண்ண முறையில் வளர்த்தி கறிக்காக விற்பனை பண்ணணுங்கிற மாதிரி இருக்கிற நண்பர்களும் வந்தோம்னா நம்ம நல்லா பெருவடையான கோழியெல்லாம் வருது, கன்னி வடையெல்லாம் முட்டை சைஸில் வருது. அதெல்லாம் கூட நம்ம உயிரடையில் பார்த்து எடுத்துக்கலாங்க.
நம்ம காலையில் நேரமாக வந்தோம்னா நம்ம வியாபாரிகிட்ட வாங்குறதோட நம்ம காட்டுக்காரர்கிட்ட வாங்கினோம்னா கோழி நோவு இருக்குதா என்னங்கிறது பார்த்து கூட நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி கறிக்காக வாங்குற நண்பர்கள் கசாப்பு கடைக்கு வரணும்னா வியாபாரிகிட்ட வாங்கினோம்னா ஏதோ அவங்களும் லாபம் வச்சு தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாம் நேரடியாக வந்து நம்ம நேரடியாக வியாபாரிங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ரேட்டு வாங்கி அவங்க கசாப்பு கடைக்காரர்கிட்ட ஒரு லாபம் வச்சு கொடுத்துட்றாங்க. நம்ம நேரடியாக விற்கும்போது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம்லாம் பண்டிகைலாம் முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்குற ரேட்டு தாங்க முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ஐநூறு வரைக்கும் கூட எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அடிமட்டத்துக்கு கேட்டு ப பேசி வாங்கிக்கிறாங்க. அவங்க லாபம் வச்சு அவங்கக்கிட்ட நம்ம வந்து வியாபாரிகிட்ட நம்ம வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவா ரேட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி விவசாயிகிட்ட நம்மளை மாதிரி கொண்டு வரவங்ககிட்ட வந்து பார்த்தோம்னா முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது, ஐநூறு, ஐநூறு இல்லைங்க, நானூற்றம்பது ரூபாய்க்குள்ளே தான் எடுத்துக்கிறாங்க. அது மாதிரிலாம் கூட நிறையா இருக்குது. நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம வச்சு பார்த்து கொடுத்தோம்னா ஓரளவுக்கு நல்ல லாப லாபத்துக்கு கொடுக்கலாம். நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம சந்தைகளில் கொண்டு வந்தோம்னா நிறையா வியாபாரிங்க இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டு கேட்பாங்க, ஒருத்தர் ஒரு ரேட்டு கேட்பாங்க. அது மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு நல்ல ரேட்டு கொடுத்துடலாம். நம்ம வர வழியிலே விற்றோம்னா அவங்க நிர்ணயிக்கிறத விலை ஒரு முந்நூற்றம்பது, நானூறு, முந்நூற்றி எழுபதுங்கிற மாதிரி ரேட்டுக்கு கேட்டு நிறையா வாங்கிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா கிலோவுக்கு ஐம்பது நூறுரூவா கூட வச்சு உள்ள சந்தையில் கொண்டு வந்து லாபம் வச்சு விற்றுக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி விற்கிற நண்பர்களுக்கு சொல்கிறோம், சந்தைக்கே நம்ம கொண்டு வந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஏன்னா இருபது ரூபா தான் வசூல் பண்ணுறாங்க. வியாபாரி நிறையா உள்ள சந்தையில் இருப்பாங்க. அவங்க பார்த்தோம்னா நம்ம ஒரு ஐம்பது நூறு சந்தை லாபம் வச்சு நம்ம நிறைய விற்று.
எவ்வளோம்மா பையன்? சின்ன பையன் தானே, ஐம்பது அறுபது ரூபா தானே.
என்ன முருகன் கோயிலுக்கு போறியா? ஆறு மணிக்கா? பச்சை வேட்டி கட்டிட்டா பாரு.